Hi, good morning, everyone. Welcome back to the series of all about English. Notched up response அப்படின்னு ஒரு வார்த்தை, இது அப்படியேவே தெரிஞ்சுக்கலாம். நாட்ச்ட் அப் ரெஸ்பான்ஸ்னா தக்க பதிலடி, தகுந்த பதிலடி என்ற பொருளிலே கையாளலாம். உதாரணமாக, Indian military would give a notched up response to recent attack. சமீப காலமாக நடந்த அட்டாக்குக்கு, தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுத்து விடும். இதுதான் இதனுடைய அர்த்தம். நாட்ச்ட் அப் அப்படின்னா குறித்தார்கள் அப்படின்னு ஒரு பொருள் கொள்ளலாம். குறித்தார்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, they notched up the second victory. இரண்டாவது முறையாக அவர்கள் வெற்றி வாகை சூடி குறித்தனர். இரண்டாவது முறையாகவும் வெற்றி வாகை சூடினர். அது it's a mile stone அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தக்க பதிலடி என்கின்ற விதத்திலே இந்த சென்டென்ஸை இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இரண்டு விதமாகவும் இதனை கையாளலாம்.